BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. சுக்கிர பகவான் வந்து பாருங்க 29 ஜூன் 2025 பிற்பகல் 1:56 மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சியாகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் அங்கேயே இருந்து நிறைய நற்பலன்களை, நிறைய அபரிவிதமான நற்பலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். புரியுதுங்களா? பொதுவா வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களுக்கும் போகங்களுக்கும் செல்வங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி கும்பராசி என்னென்ன மாதிரி நற்பலன் தரப்போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 4 and 9, சுக தாயாஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப நாலாம் பாவம் சுக தாயாஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கனால கும்பம் பாத சனியில இருந்தாலும் குரு நல்லது செய்ய போறாரு. குரு ஒரு வருஷம் நல்லது செய்யக்கூடிய சுச்சுவேஷன்ல தான் இருக்காரு. அதுக்கும் மேல சுக்கிரன் இந்த ஒரு மாசம் நிறைய நல்லது செய்ய போறாரு. அப்ப என்ன ஆகும், நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் ஜோன் வரும். கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது நம்ம நல்லா சாப்பிடலாம், நல்லா தூங்கலாம், நல்ல வசதி வாய்ப்போட இருக்கலாம். இப்ப பாத சனி தாங்க. நான் வந்து பாருங்க, வீடு வாடகை வீட்டுல இருந்து ஹவுஸ் ஓனர் பெரிய பிரச்சனை, இப்ப எனக்கு லோன் கிடைச்சிருக்கு, நான் புதுசா வீடு வாங்குறேன், அந்த மாதிரி சூழ்நிலை இல்லைங்க. ஹவுஸ் ஓனர் பெரிய பிரச்சனை, ஒரு கெட்டதுலயும் ஒரு நல்லது. ஹவுஸ் ஓனர் பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாரு. ஏன்னா பாத சனியில இருந்தீங்க, குரு நல்லது மாறினதுனால குரு ஒரு நல்லது செய்வான். அதுக்கு மேல இந்த ஒரு மாசம் சுக்கிரன் இன்னும் கொஞ்சம் நல்லது செய்வான். ஹவுஸ் ஓனர் பெரிய பிரச்சனை என்னன்னா, நான் ஒரு நல்ல ஒரு போஷான இடங்க, ஹவுஸ் ஓனர் எங்கேயோ இருக்கார், ஃபாரின்ல இருக்கார், அந்த வீடு பெரிய வீடு, வாடகை கம்மியா கிடைச்சிச்சுங்க, சூப்பரா ட்ரிபிள் பெட்ரூம் வீடு மாறிட்டேன். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த மாதிரி எல்லாத்துலயும் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது அதிகமாகும். நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க, ரொம்ப தூரம், ரொம்ப கஷ்டம். ஐயோ அப்பா, இந்த 5 வருஷமா என்ன படாத பாடுபடுத்தினா சனி பகவான் அந்த இடத்துல வேலை செஞ்சு, இப்ப அதை விட சூப்பர் டூப்பரான கம்பெனி, வேலை கம்மி, அதை விட வருமானம். இன்னொன்னு ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணிட்டு போனா இப்ப 10 நிமிஷத்துல வீட்டு பக்கத்துலயே வேலை கிடைச்சிருச்சு. இப்படியும் வரும். ஆக நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றத என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பான், அதிகப்படுத்துவான் சுக்கிர பகவான். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி பாருங்க, இப்ப 5 வருஷமா எனக்கும் எங்க அம்மாக்கும் பெருசா வந்து பாருங்க ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லை. எங்க 2 பேருக்கும் ஒரு பயங்கர கான்ஃபிளிக்ஸ். நான் 5 வருஷம் கல்யாணம் ஆனதுனால எனக்கும் எங்க ஒய்ஃப்க்கும் அவங்களுக்கும் ஒத்து வரலைங்க. கல்யாணம் ஆனதுனால எங்க ஹஸ்பண்ட்க்கும் எங்க அம்மாக்கும் ஒத்து வரலைங்க. அதனால இல்ல எங்க அம்மாக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு, அதனால எங்க அம்மாவோட சப்போர்ட் எனக்கு கிடைக்கல. இல்ல பிரச்சனை, நான் வந்து எனக்கு விருப்பமானவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதனால எங்க அம்மா என்கிட்ட பேசல. எங்க அம்மானோட மாரல் சப்போர்ட்ன்றது சுத்தமா இல்லாமே போச்சு. எங்க அம்மா ரொம்ப நல்ல அம்மாங்க, எனக்கு எல்லாமே செய்வாங்க, நான் தான் அடங்காம தப்பு செஞ்சுட்டேன், அதனால எங்க அம்மா என்கிட்ட பேசுறதே இல்லை, பழகுறதே இல்லை. இப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ்க்கும் இந்த ஒரு மாசம் அம்மானோட ஃபுல் கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது கிடைக்கும்.
அதாவது பிசிக்கலி, மென்டலி, மாரலி, எக்கனாமிக்கலி உங்க அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? எங்க அம்மாக்கும் எங்களுக்கும் ரொம்ப நாள் பஞ்சாயத்துங்க. 10 வருஷமா எங்க அம்மா கிட்ட நான் பேசவே இல்லை. பேசுவாங்களா? இந்த ஒரு மாசம் சூப்பர் டூப்பரா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏனுங்க என்னையும் எங்க ஒய்ஃபையும் எங்க அம்மா கண்டாலே பிடிக்காதுங்க. ஒரு மாசம் வந்து நல்ல சப்போர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூஸா அது தொடருமா? அதுக்கு நாங்க கேரண்டி கிடையாதுங்க. இந்த ஒரு மாசம் நல்ல சப்போர்ட் அப்படின்றது கிடைச்சிடும், கவலைப்பட வேண்டாம். சரிங்க. பரிகாரம்னு ஏதாவது செய்யலாமாங்க, செய்யணுமாங்க அப்படின்னா இந்த ஒரு மாசம் சுக்கிரன் வந்து 4ஆம் பாவத்துல இருக்கிறது ஒரு நல்ல கம்ஃபர்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. சோ அது ஒரு பெரிய பிளஸ். இருந்தாலும் பரிகாரம் அப்படின்றது ஏதாவது செய்யணும். பொதுவா கும்பராசி அன்பர்கள் ஜென்ரலாவே என்னோட பதிவை பாக்குறவங்களுக்கு தெரியும், நீங்க வந்து என்ன வழிபாடு பண்ணணும். இந்த 2.5 வருஷமும் முடியும் அப்படின்னா 2 முறை 3 முறையாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு வாங்க. எங்க அப்படின்னா கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்க ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்துல போயிட்டு கும்பேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கும். இது ஒண்ணு செய்யுங்க. இப்ப இந்த ஒரு மாசத்துல ஒரு முறையாவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓடுற தண்ணி இருக்கு அப்படின்னா ஓடும் நீரில் இந்த 2 கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்துக்கணும். அரிசி அப்படின்னா நிறைய பேர் அதுல கேட்கறது உண்டு, பச்சை அரிசியா? நாங்க கிளைண்ட்டுக்கு பரிகாரம் சொல்லும் போதே கிளைண்ட் கேட்பாங்க, பச்சை அரிசியா புழுங்கல் அரிசியாம்மா அப்படின்னு. பச்சை அரிசியம்மா. ரேஷன் அரிசி எடுத்துக்கலாமாம்மா அப்படின்னா தாராளமா எடுத்துக்கோங்கம்மா. எந்த அரிசியா இருந்தா என்ன, இப்படி கையில எடுத்துக்கோங்க. கையில எடுத்துட்டு அதை என்ன பண்ணணும், ஓடும் நீரில் விடணும். ஓடும் நீர்ல போட்டுடணும். நீங்க என்ன வேண்டிக்கணும், என்ன மந்திரம் சொல்லணும், தலையை சுத்துறமா சுத்தணும், அது எதுவுமே வேணாம். ஓடும் நீர்ல கொண்டு போய் போடுங்க. இப்படி சொன்னா நிறைய பேர் கேட்கறது உண்டு, அம்மா வீட்டு பக்கத்துல ஏரி இருக்குமா போடலாமாம்மா? ஏரியில தண்ணி ஓடுதாம்மா? வீடு பக்கத்துல குட்டை இருக்குமா போடலாமாம்மா? குட்டையில தண்ணி ஓடுதாம்மா? இல்லையேம்மா. எங்க வீட்டு பக்கத்துல ஓடும் நீரே இல்லம்மா. நாங்க வந்து பாருங்க அந்த ஆத்துக்கு பக்கத்துலதான் இருக்கோம், இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ஓடுறது இல்லையம்மா, காஞ்சு போய் கிடக்குது. ரொம்ப சிம்பிள், கடல்ல கொண்டு போய் போடலாம். போடுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா கும்பராசி அன்பர்களுக்கு சுக்கிரனால வரக்கூடிய கம்ஃபர்ட், சுகங்கள் அப்படின்றது பன்மடங்கா பெருகும். கவலையே பட வேண்டாம். பாத சனியை பத்தி பெருசா யோசிக்க வேணாம். ஒரு வருஷம் குரு சூப்பர் டூப்பரா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாரு. இந்த ஒரு மாசம் இன்னும் கொஞ்சம் சுக்கிரனும் ஹெல்ப் பண்ண போறாரு. சனி அப்படின்னாலே உழைங்க, உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்கன்னா சனி ஒண்ணும் பண்ண மாட்டார். அதுக்கும் மேல கும்பேஸ்வரனோட கருணையினால சௌக்கியமா வாழ்வீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல தெளிவா முழுசும் வந்து முழு ஜோதிட ஆலோசனை பெற்றுக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.